என் வாழ்க்கையில் கடவுளுடைய திட்டம் என்ன, இதைத்தான் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அதில் ஒரு ரெண்டு வழியை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, முதலாவதாக நான் சொல்ல விரும்புவது நீதிமொழிகள் புத்தகத்தில் 3வது அதிகாரம் 5, 6, 7 வசனங்கள். இதை நான் வாசிக்கிறேன், இதை நீங்கள் கேளுங்க. இதிலிருந்தே உங்களுக்கு ஒரு பதில் தெளிவாக தெரியும். முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே அப்படின்னு வருது. இங்கே நான் ஒன்று சொல்லணும். நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்காவிட்டாலும், நல்லா கவனிங்க, நீ விரும்பிய அனைத்தும் கிடைக்காவிட்டாலும் நிச்சயம் உன் தேவைகளை கடவுள் கொடுத்து கொண்டிருக்கிறார். விரும்புறது வேற, தேவைகளை வேற, ரைட்? அப்படி பார்க்கும்பொழுது கடவுள் என்ன இன்னைக்கு நமக்கு சொல்றாருன்னா, நாம் என்ன பண்றோம், நமக்குன்னு ஒரு சில திட்டங்களை வச்சுக்கிறோம். நமக்குன்னு ஒரு சில திட்டங்களை வச்சுக்கிட்டு அந்த திட்டங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் முயற்சி பண்றோம். என்னைக்காவது நம்ம திட்டமும் கடவுள் திட்டமும் ஒன்றா இருக்கணும்னு நாம் நினைச்சு பார்த்துருக்குறோமா? அவர் என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நீ கொஞ்சம் முழு மனசோடு ஆண்டவரை நம்பி உன் சொந்த ஆற்றல் பார்த்து நிற்காத, உன் பலத்தில் நீ நினைச்சதை நிறைவேற்றணும்னு நினைக்காத. அதுக்கு பதிலாக என்ன சொல்றாரு, உன் பாதைகளை அவர் செம்மையாக்க வேண்டும் என்றால் அவரை நீ மனதில் வைத்து கொண்டு செயல்படு அப்படிங்கிறார். முத வழி புரியுதா? இதான். முதலில் நான் கடவுளுடைய வழி திட்டங்களை மனதில் நிறுத்த வேண்டும். பிரதர் ஜேம்ஸ் சொல்லும் போது சொன்னார், ஏன் வழியே நிறைவேறணும்னு சொல்லி நாம் நினைக்கிறத விட கடவுளுடைய வழி நிறைவேறணும்னு நினைக்கிறது நான் சொன்னேன். இங்கே அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம வழியும் கடவுள் வழியும் ஒன்றா, நாமளும் கடவுளும் ஒன்றாயிட்டோம்னா அப்புறம் எதுக்கு ரெண்டு வழி, எல்லாம் ஒரு வழி தானே அப்படிங்கிறார். உண்மைதான். ஆனால் ஆகணும்ல, நாமளும் கடவுளும் ஒன்றாக ஆகி நம்முடைய திட்டங்களை விட கடவுளுடைய திட்டங்கள் மேலோங்கி இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கணும். அதுதான். அப்படி நினைச்சாச்சுன்னா கண்டிப்பாக கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் வச்சிருக்கிற திட்டத்தை நாம் புரிஞ்சிக்க முடியும். நிறைய நேரத்தில் ரொம்ப விரும்பி விரும்பி வேண்டும் நினைப்போம். ஆனால் கடவுள் நமக்கு அதுக்கு மேலே தேவைகளை பூர்த்தி செய்துட்டே வர்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான். அதனால் முதல் காரியமாக உன் சித்தப்படி செயல்பட வேண்டும் என்று நீ நினைக்காதே. உன் விருப்ப என் விருப்பம்தான் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டேன்னா கடவுள் என்ன நினைப்பார் தெரியுமா? அடுத்த நிமிஷம் என் விருப்பம்தான் நிறைவேறணும் அப்படின்னு அவர் நினைப்பார். அப்படி நினச்சா என்ன ஆகும்? உன் விருப்பம் நிறைவேறாது, அவர் விருப்பம் தான் நிறைவேறும். அதனால் முடிஞ்ச மட்டும் நாம் என்ன நினைக்கணும்னா நம்ம திட்டத்துக்கு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்றோம். அவருடைய வழி நடத்துதலிலும் அவருடைய திட்டத்துக்கும் நாம் செயல்படுகிறவர்களாக இருக்கணும். நிறைய நேரத்தில் வருத்தம் எதனால வருது தெரியுமா? ரெண்டு வழி சொல்லுவாங்க. ஒன்று, நினச்சது நடக்கலையேங்கிறத நினச்சிக்கிட்டு சிலர் வருத்தப்படுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நடந்ததே நினச்சிக்கிட்டு சிலர் வருத்தப்படுவாங்க. இதனால தான் நமக்கு நிறையா வருத்தம் வருது. ஆனால் நான் நினச்சது நடக்கலையே. அதான் சொல்லுவாங்க, சில நேரத்தில் கடவுளே வந்து நமக்கு சிறந்ததை கொடுக்கணும்னு நினச்சா கூட நாம் என்ன தெரியுமா நினைப்போம்? சாக்லேட்டும் பொம்மையும் தான் வேணும்னு குழந்தை சொல்கிற மாதிரி நாம் கேட்போமா? நீங்கள் வேணால் பெருசாக யோசிச்சு பாருங்க, எனக்கு அது பெருசுலாம் தேவையில்லை, சிறந்ததும் தேவையில்லை, எனக்கு தேவை சாக்லேட்டு பொம்மை அப்படின்னு குழந்தை மாதிரி நாம் நம்ம திட்டம்தான் நம்ம விருப்பம்தான் நிறைவேறணும்னு சொல்லி நம்ம குதிக்கக்கூடாது. முதல்ல கடவுளுடைய விருப்பத்திற்படி செயல்பட ஆரம்பித்தால் நம்மளை பெரிய ஞானியாக காட்டிக்காம கடவுளுடைய விருப்பத்தின்படி செயல்படு, கண்டிப்பாக ஆண்டவர் உனக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பார். இது ஒன்றா. ரெண்டாவதாக ஒரு செய்தி சொல்ல ஆசைப்படுறேன். நீ கடவுளோட இணைஞ்சிரு. நீ வேற கடவுள் வேறன்னு நினைக்காத. நீ வேற கடவுள் வேறன்னு நினைக்காத. அப்படி நீ நினைச்சிட்டினா கடவுள் உனக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை நீ தெரிந்து கொள்ளலாம். இந்த உறவு நிலை இருக்கு பாருங்க. நீ உனக்கும் கடவுளுக்கும் இருக்கிற உறவு நிலையில் நீ ஆழப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ தூரத்து உறவாக இருக்கக்கூடாது, அந்நிய உறவு இல்லை, நெருக்கமான உறவு, இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் அப்படிம்பாங்க. இந்த உறவு தான் நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த உறவு எப்பொழுது ஆழமாக மாறுகிறதோ, அதான் சொல்லுவாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் மதம்ங்கிறது வழிபாடு மட்டுமல்ல, கடவுளுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு, அதுதான் ரிலிஜியன், அதுதான் சமயம். அந்த உறவு எப்பொழுது ஆழப்படுகிறதோ அப்போ ஆழப்படப்பட அவருடைய திட்டம் எல்லாம் நமக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, ஒருத்தர் சொன்னார், 40 நாள் சாப்பாடு இல்லாமல் வாழ்ந்துடலாம், 3 நாள் தண்ணி இல்லாமல் வாழ்ந்துடலாம், முயற்சி பண்ணி நல்ல சாகசம் பண்ணி இருந்தினா 8 நிமிஷம் காற்று இல்லாமல் கூட நீ வாழ்ந்துடலாம். புரியுதா? திரும்ப சொல்கிறேன், கவனிச்சிங்க. 40 நாள் சோறு இல்லாமல் வாழலாம், 3 நாள் தண்ணி இல்லாமல் கூட நீ வாழ்ந்துடலாம். அதுவும் முயற்சி பண்ணி உன் சாகசத்தின் பேரில் 8 நிமிஷம் காற்று இல்லாமல் வாழ்ந்துடலாம். ஆனால் அவன் மட்டும் இல்லை என்றால் ஒரு நொடி உன்னால் கடந்து போக முடியாது. அதனால் நீ கடவுளோட இணைஞ்சி வாழ ஆரம்பி. கடவுள் உனக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை உனக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். இது இரண்டாவது கருத்தாக உங்களுக்கு நான் வைக்கிறேன். 3 நாள்லாம் நாளையிலிருந்து.